வணக்கம்.
கதைகள் இல்ல இல்ல
இங்க பாருங்க,
அவ்வளோதான்ல.
இந்த ராம
ஒரு கலைஞன், ஒரு
இல்ல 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 இல்ல
பாரதம் அந்த மாதிரி
வயதானவர். இவருடைய இத பார்த்துட்டு என்ன
நீ ரீலா
ரியலா உண்மை நடந்தது.
சொல்றதுன்னே தெரியல. ஒரு மனுநீதி சோழனுடைய கதையே ஒரு உருவத்த அந்த மாரி சிம்பாலிக்கா வந்து சொல்லியிருக்கிறாரு.
எப்படி கேட்டீங்கன்னா, அந்த பசுமாடு வந்து அறக்கரை விட்டு கண்ணுக்குட்டி போட்டுட்டு நோண்டிக்கிட்டே இருக்கும்.
எவ்வளோ அழகா கலைத்திறனோட அந்த பசு தன் க கன்றை இழந்துட்ட பிறகு, இன்றைக்கு மக்கள் எல்லாருமே மறந்துட்டாங்க இந்த சாஞ்சாடி பொம்மைகள்.
இந்த ஜனங்க வந்து அது வரைக்கும் மணி அடிச்சுப்பாங்க.
என்ன ரதம், காமதேனு எவ்வளவு அச்சு அசலாக நேர்த்தியாக கொண்டு வந்திருக்கிறார் இந்த வயதான முதியவர். இவருக்கு எந்த விதமான பயிற்சி பட்டறையிலும் சேர்ந்து பழக்கமே இல்லையாம்.
ஒரு குரங்கு
பார்த்ததை கண்ணால பார்த்ததை அப்படியே செய்வாராம்.
ஆ உள்ளார ஆ
ஒரு குரங்கு என்ன
ஆச்சரியமா இருக்கு. இவரை நான் பார்த்தது ஒரு பெருமிதம்.
ஒண்ணுல நேச்சுரல் தெரியுது.
ஆ
நான் எல்லாம் எடுத்துட்டா
ரெண்டாவது, இவர் செஞ்ச
ஆ
ஏதோ வருஷம் ஊத்தும்
பொருட்களை உங்களோட
ஆ
ஏதோ ஆயிடுச்சு.
பகிர்றதுல நான் ரொம்ப சந்தோஷம்.
நேரம் எப்படி ஹாஸ்பிட்டல் உட்காந்துச்சு.
ஆ
அது டாக்டர் பண்ண வரைக்கும் கம்முன்னு இருந்தது.
காரணம் வந்து திறமைகள் எங்க இருக்கு,
ஆ
பண்ண பிறகு ஓடிடுச்சு.
எப்படி இருக்குன்னு தெரியாது. அதோட நேர்த்தி பாருங்க,
கொஞ்சம் அப்படி இதுதான் போயிடுச்சு.
ஆ
பழங்காலத்து சின்ன சின்ன வேலைகளை
பேசுறது தெரியல, மத்ததெல்லாம் தெரியுது.
டெய்லி ஆளுங்க போய் குணப்படுத்துறாங்க.
எந்த அளவு கலை நயத்தோட குழந்தைகளுக்காக கொண்டு வந்திருக்கிறாருன்றது அப்டேட்டா கொண்டு வந்திருக்கிறாரு.
நாய் நாய் இருக்கு ஏய், போ, மனிதன் வந்து ரன்னிங் ரேஸ் ஓடுறோம்னா நாய் எப்படி நம்பிக்கை
அது கூட அஹ், ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருக்கு. இந்த கொட்டாங்குச்சி சிரட்டைய வச்சுட்டு எந்த அளவுக்கு அழகான கரண்டிகளை உருவாக்கி, மேஜை நாற்காலி, இது பாத்தீங்கன்னா ஊதுபத்தி ஸ்டாண்டு, ஃபிளவர் வாஸ் மாதிரி அழகா செஞ்சிருக்காரு. இது பாருங்க, கொட்டாங்குச்சி அழகா கட் பண்ணி இது ஒரு ஜாடி மாதிரி செஞ்சிருக்கிறாரு.
இந்த அம்மா வந்திருக்காரு.
சின்ன சின்ன பீஸ்களை உபயோகப்படுத்தி வீட்டு சோஃபா செட்டு, டைனிங் டேபிள கிரியேட் பண்ணிருக்காரு.
இல்ல அப்புறம் வர அப்புறம் வர மேடம் வந்திருக்காங்க.
யானை ரொம்ப தத்ரூபமாகவே வரைஞ்ச மாதிரியே இருக்கு. இது வந்துட்டு மயில் ஆகட்டும், எப்படி வேலை செஞ்சிருப்பாரு, எந்த அளவுக்கு கலை நுணுக்கத்தோட இருக்கு. அஹ் இந்த மாட்டு வண்டியை வந்துட்டு அழகா நேர்த்தியா செஞ்சு இந்த குழந்தைகளுக்காகவே வந்துட்டு இதெல்லாம் செஞ்சிருக்கிறாருன்றப்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்ன சொல்றது ஏது சொல்றதுன்னு தெரியல. இதெல்லாம் பார்த்துட்ட பிறகுதான் அந்த பெரியவரோட நான் பேசுறதுக்கு இது பட்டப்ப ஆச்சரியம் தாங்கவே முடியல. காரணம் என்னன்னா, நான் யார்கிட்டயும் போய் பயிற்சி பட்டறையிலலாம் நான் சேரல. இது எனக்கா தோணுதை பார்த்ததை நானே செஞ்சுட்டேன்.
இன்னைக்கு வரோம்.
இந்த நடவண்டி பாருங்க, வித்தியாசமா இருக்கும்.
உங்கள பத்தி சொல்லுங்க.
நடக்கிறப்ப அவர் பேசுறாரு பாருங்க வாங்க.
எந்த ஊர்ல இருந்து நீங்க வந்திருக்கிறீங்க?
நம்ம வந்து கொடைக்கானல் வந்து
கொடைக்கானல்ல இருந்து வந்திருக்கிறீங்க.
வந்திருக்கோம்.
இந்த கை வேலைகள் எல்லாம் ரொம்ப அற்புதமா செஞ்சிருக்கிறீங்க. எப்படி இதெல்லாம்?
அது நம்ம இயற்கையாக வந்ததுங்க. நம்ம இயற்கையாகவே வந்தது.
இயற்கையா.
அது அது எங்கேயும் நான் சின்ன பிள்ளைலேருந்து கற்றுக்கிறது.
யாரு உங்களுக்கு கத்து குடு அதிசயமா இருக்கு.
என்னுடைய கற்பனையிலே ரெடி பண்ணுறேன் வேலையாகும்.
அப்படிங்களா? இல்ல ஆச்சரியமா இருக்கு. இந்த மனுநீதி சோழன் ஆகட்டும், குதிரை ஆகட்டும், ரொம்ப வந்து கண் முன்னாடி நீங்க கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறீங்க. எந்த யார்கிட்டயும் நீங்க இது வந்து வேலை செய்யல.
கற்றுக்க வேலை கற்றுக்க நான் சொந்தமாகவே நான் ஒரு இருபது வருஷமாகவே செஞ்சேன்.
உங்களுக்கு தேவைன்னா உங்ககிட்ட இந்த மாரி பொருட்கள் வேணும்னா, உங்ககிட்ட நம்பர் இருக்கா? நீங்க அவங்க செஞ்சு குடுப்பீங்களா? அவங்க எப்படி கேட்டாலும் நீங்க செஞ்சு தருவீங்களா?
நாங்கள் எப்படி கேட்டாலும் நாங்கள் செஞ்சோம்.
உங்கள தொடர்பு கொள்ளணும்னா
அவங்க நான் விலாசம் இருக்கு, நம்பர் நம்பர் நாற்பத்தி ரெண்டு, எர்ணாவூர், சென்னை ஐம்பத்தி ஆறு, K H road.
நம்பர் சொல்லுங்க. Phone number.
Phone number double nine four one zero seven three seven double.
என்ன பாக்குறீங்க? ஸ்டேட் அவார்டு வின்னர் வாங்கின ஒரு கார்பெண்டர் செஞ்ச அதிசயமிக்க கலைப்பொருளை நம்ம பார்க்க போறோம். இந்த தேர் பாருங்க, எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாவும் எவ்வளவு கலைநயத்தோட இருக்கு.
நேத்து வந்தேன் சார். சேர்த்து நீங்க வந்துட்டோம்.
இது செய்யறதுக்கு எவ்வளவு நாள் ஆகும்ன்றது கிடையாது.
மீன் வரலையே.
ஒரு சின்ன இடத்துல ஒரு தேரை உக்கார
வணக்கம் ஐயா, உங்களை தான் பார்க்கலான்னு வந்தேன்.
நம்ம அவாக்
வச்சுட்டு அழகு பாக்குறதுன்றது வந்து ரொம்ப கண்கொள்ளா காட்சியா இருக்கு.
ஆ.
எப்படி எல்லாம் செய்யறாங்க, எப்படி இருக்கு, என்ன ஏதுன்றத இந்த ஸ்டால் பார்த்த உடனே ஆச்சரியமாயிடுச்சு.
ஓவியர் அவாக்
இந்த தேவியை பாருங்க, எந்த அளவுக்கு வந்துட்டு கலை நயத்தோட செஞ்சிருக்கிறாங்க. ஒண்ணு ஒண்ணுமே வந்துட்டு பாக்குறப்ப என்ன இது பிரம்மனோட படைப்புகள்ல வித்தியாசமா. இந்த விநாயகர் பாருங்க, நின்னுட்டே இருக்காரு.
இருக்கு சார், அதெல்லாம் தேவி.
எல்லா இடத்துலயும் உக்காந்துட்டு இருக்கிறது தான் நம்ம பார்ப்போம். இந்த விநாயகர் நின்னுட்டு இருக்கிறாரு, அதிசயமாக இருக்கு. இவர்கிட்ட மான் மழுவெல்லாம் கிடையாது. ரெண்டு பக்கம் பாருங்க, அந்த படுத்துட்டு இருக்காரு. விதவிதமாக ஆஹ்
எடுத்துக்கலாமா வீடியோ?
ஆ, எடுத்து.
ஆஞ்சநேயர் சாரி விநாயகர் கிட்ட வந்துட்டு தாமரை மலர்கள் கூட இருக்கு.
நீங்க
நான் ஒரு யூடியூபர் தான்.
அவர் படுத்துட்டு இருக்கிற ஆஹ் அங்கங்கள் ஆஹ் பாத்தீங்கன்னாலும் அந்த தோணி ஆகட்டும், அவர் கட்டிட்டு வேஷ்டி ஆகட்டும் பாருங்க. இது இன்னொரு விதமான ஒரு டெலிபோன் ஸ்டாண்டு. ஐயோ, என்ன சொல்றதுன்னே தெரியல, வார்த்தைகள் கிடையாது.
அது தெரியாது.
கலைஞர்களுக்கு கலைஞர்களுக்கு என்ன சொல்றது.
ஓகே,
ஃபேன் பாருங்க, மரத்தால் ஆன ஃபேனு.
இது எங்கண்ணா இருக்கு பிளேஸ்? எங்க வச்சிருக்கீங்க ஷாப்?
கற்பனை திறன் ரொம்ப நிறைய இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கலைஞர்களுக்கே வந்து.
எங்க வச்சிருக்கீங்க? எங்க இருக்கு?
இறைவன் பிரம்மாவின் படைப்பு கலைஞர்கள்.
முகலிவாக்கம் போர் உளி எடுத்து வந்தீங்களா?
இல்ல இல்ல, நாளைக்கு தான்.
இந்த பாருங்க, ஒரு எழுத்தாணி இருக்கு. டைரிய வந்து எந்த அளவுக்கு வந்து நேர்த்தியா
நாளைக்கு டெமோ பண்ண போறீங்களா?
உங்களுக்கு
செஞ்சிருக்கிறாங்க, என்ன ஏதுன்றது தெரியல.
நாளைக்கு
பிரம்மனோட படைப்பா என்னன்னு தெரியல. இந்த பாருங்க, பாலாஜி, அம்பாள், கடிகாரம், அம்பு, வாள், இந்த பாருங்க தையல் இயந்திரம், எல்லாமே மரத்தால் ஆனது. எப்படி இந்த அளவுக்கு வந்து நேர்த்தியாவும் நீட் அண்ட் கிளீனாவும் தலைநயத்தோடவும் இருக்குது. இது வெறும் ஷோகேஸ் மட்டும் கிடையாதுங்க. இந்த தையல் மிஷின் வேலை செய்யும், வேலை செய்யும் அந்த அளவுக்கு வந்துட்டு இருக்கு. ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு இதெல்லாம் பாக்குறப்போ. இந்த கண்கொள்ளா காட்சியை நான் பார்த்தது மட்டும் இல்லாம இந்த ராதாகிருஷ்ணனை பாருங்களேன்,
போலாமா சார்?
ஆ.
அழகின் அழகு உச்சம். அவனோட பார்வையும் சரி, அந்த சிரிப்பும் சரி, அந்த சின்ன அந்த கையில வச்சிருக்கிற புல்லாங்குழல், புல்லாங்குழல் கூட வித்தியாசமா இருக்கு இல்லையா?
சார் பேர்ல
சோ என்ன சொல்றதுன்னு தெரியல. இது எல்லாமே வந்து உங்களோட பகுதிகள்.
சொல்லுங்க ப்ரோ.
இந்த தாமரையில வந்துட்டு கண்ணன் வந்து நின்னுட்டு இருக்கிறது, குழலூதும் கண்ணன் நிற்கிறது பார்க்க ரொம்ப அற்புதமா இருக்கு. அந்த கால்கள் ஆகட்டும், அந்த தாமரை இதழ்கள் ஆகட்டும், அந்த மடிப்பு ஆகட்டும், அந்த இடை இந்த பெண்ட் பண்ணி இருக்கிற போஸ் கொடுக்கறதாகட்டும், அஹ் கண்ணன் குழல் உழுதுறதாகட்டும், அந்த சின், அந்த சிரிப்பு, நல்லா சைடா பாக்குற ஒரு பார்வை, ரியலாவே ஒருத்தர் நிக்க வச்சு மாடல் பண்ணியிருந்தா கூட இந்த அளவுக்கு இருக்காது. ஆனா அவர்கிட்ட இந்த அளவுக்கு கலைத்திறனை கொண்டு இருக்கிறாரு. இந்த கலைஞர்களை எப்படி பாராட்டினா தகுன்றது எனக்கு தெரியவே இல்லை. இது எல்லாத்தையுமே ஏன் உங்க கூட ஷேர் பண்றேன்னா, இந்த மாரி கலைஞர்களும் சென்னை சிட்டிக்குள்ளார இருக்கிறாங்கன்றத தான் நான் உங்களுக்குள்ள பார்க்கிறேன். என்ன நம்மளுக்கு நெறைய பேர் வாங்குறதுக்கு இது மாரியெல்லாம் இருப்பாங்க. வாங்கணும், இது மாரிலாம் செய்யணும்னு சொல்லிட்டு, அவங்களுக்கு இந்த கண்காட்சி வந்துட்டு ரொம்ப உதவியா இருந்தது. வராதவங்களுக்கும் வாங்கக்கூடிய தன்மை இருக்கிறதுக்காக வந்து அவரோட நான் பேசியிருக்கிறேன். இந்த ராதாகிருஷ்ணன் பார். ஐயா! என்ன செய்யறதுன்னே தெரியல. ஒரு ஒரு விதமும் ஒரு ஒரு விதமாக இருக்கு. அ எந்த படைப்பாளிகள், எந்த கலைஞர்கள், கலாக்கார் சொல்றாங்கல்ல, எழுத்து ஓவியம் மட்டும் கிடையாது, வரையறது மட்டும் கிடையாது. இது மாரி இலை கற்கள்லயும் கல்லையும் சிற்பி வடிக்கிறாங்க. அந்த மரத்திலயும் சிற்பிகள் வடிக்கிறாங்க. என்ன வடிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. அவங்களோட கற்பனை திறன் மட்டும் இருந்தால் போதும். இடம், பொருள், ஏவல் எந்த பொருளாக இருந்தாலும் ஒரு கலைஞனால உருவாக்கவே முடியும். அவனுடைய கற்பனைக்கு அப்பாற்பட்ட என்ன இருக்கோ பிரம்மன் குடுத்திருக்கானோ அத வந்து செதுக்கி தன் முன்னே கண் காட்டிட்டு கா காட்டிட்ட பிறகு தான் அவங்களுக்கு தூக்கமே வரும். அந்த அளவு கலை ரசனை மிக்கவர்கள் கலைஞர்கள், சிற்பிகள். இந்த ஓவியங்கள்லாம் பார்க்கிறப்ப என்ன செய்யறது, என்ன சொல்றதுன்னு வார்த்தைகளே கிடையாது. இதுல நெறைய அதிசயங்கள் இருக்கு. நெறைய வேலைப்பாடுகள் இருக்கு. இது என்ன மரம்? எதனால் செய்யப்பட்டது? எப்படி செய்யப்பட்டதுன்றதையும் நம்ம அவர் கூட பேசலாம் வாங்க.
வியூவர்ஸ், நம்ம வந்துட்டு state award winner mister Srinivas Rao கிட்ட பேச போறோம்.
S.
எப்படி இந்த வேலைக்கு வந்தீங்க? எப்படி இந்த அளவுக்கு கலை நயத்தோட நீங்க இந்த மாதிரி உடன் ஒர்க் பண்றீங்கன்றது ஆச்சரியமா இருக்கு. எப்படி உங்களுக்கு இந்த இன்ட்ரெஸ்ட் வந்தது?
இன்ட்ரெஸ்ட் வந்துட்டு சின்ன வயசுலயே அப்பா இந்த வேலை செய்வாரு. அப்புறம் தாத்தா கடத்து அப்பா, அப்பா கடத்து தம்பி, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருக்கேன் சார். அந்த பாரம்பரியமா பண்ணிட்டு இருக்காங்க. அந்த அப்பா செய்யும்போது எனக்கு ஒரு ஆர்வம் அது. ஆமா, இந்த ஒர்க் எல்லாம் செய்யலாமே. நான் படிப்பு நமக்கு அந்த அளவுக்கு ஒன்றும் இதாகல.
ஓகே.
சரி, இதுல இறங்கிட்டேன். அதுல இருந்து பிடிச்சதா சின்ன வயசுல இருந்து செவன்த் கிளாஸ்ல இருந்து இப்போ வந்து எனக்கு தேர்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அனுபவம் இருக்கு இந்த ஒர்க்கில்.
ஓ, இது எந்த மரத்துல செய்றீங்க?
செம்மரம்.
நீங்க வந்து கஸ்டமர் குடுக்குற மரமா இல்ல நீங்களே வந்துட்டு?
இல்ல, கஸ்டமர் கொடுத்துருவாங்க சார். நாங்கெல்லாம் அந்த மரம் எடுக்கிறதுல.
எப்படி உங்களுக்கு அவார்டு வந்தது? யார் மூலியமா உங்களுக்கு வந்துட்டு உங்களோட ஒர்க் வந்துட்டு கவர்மெண்ட்டுக்கோ பப்ளிக்கும் எப்படி தெரிஞ்சது?
பப்ளிக் வந்துட்டு பூம்புகார் மூலியமா தெரிஞ்சது. ஆஹ் பூம்புகார் மூலியமா.
பூம்புகார் மூலியமா தெரிஞ்சது.
பூம்புகார்ல ஸ்டேட் அவார்டு ஒன்று வாங்கினேன், யூட்டிலிட்டி அவார்டு ஒன்று, டீம் அவார்டு.
அந்த நேரத்துக்கு உங்களை அந்த நேரத்துல உங்களுக்கு எப்படி இருந்தது மனசு?
அது ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தது. எல்லாமே ஊக்கப்படுக்கும் போது எனக்கு ஒரு சந்தோஷமா தானே இருக்கும். நம்மள யாரு இந்த கவர்மெண்ட் இந்த மாதிரி கூப்பிட்டு இது மாதிரி எல்லாம் நம்ம
இல்ல, இந்த மிஷின் எல்லாம் பார்த்தேன், டெலிபோன் ஸ்டாண்ட் ஆகட்டும், மிஷின் தையல் மிஷின் ஆகட்டும், இந்த அளவு கலை நயத்தோட வந்து நீங்க செஞ்சிருக்கிறீங்கன்னா அதுக்கு எவ்வளவு மெனக்கடுதல் பட்டு இருப்பீங்க? எப்படி உங்களுக்கு இந்த ஐடியா வந்தது?
ஒரு ஐடியா தான். சின்ன வயசுல இருந்தே இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும். ஒரு காசு இன்னும் சின்ன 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 இது பொம்மை, சின்ன டெலிபோனு, ஆஹ் ஏதாவது ஒண்ணு சின்ன ஏதாவது பார்த்தோன்னா இது மரத்துல இந்த மாதிரி செய்யலாம். சின்ன வயசுல எங்க அப்பா வந்து ஒரு கட்டில ஒர்க் பண்ணுவாரு. அது ஒரு சின்ன துண்டு விழுந்துரும். அந்த துண்டு வந்து நாலுக்கு நாலு துண்டு. அந்த துண்டு வந்து நான் என்ன பண்ணுவேன், ஸ்கொயரா ஒரு இது பண்ணிட்டு அந்த சினி நடிகர் போட்டோ ஒண்ணு விட்டுட்டு அது ரெண்டு ரவுண்ட் ரவுண்டா கடைஞ்சிட்டு ஒரு டிவி மாதிரி வச்சிருவேன்.
அந்த விநாயகர் வந்துட்டு சம்திங் டிஃப்ரெண்டா இருக்கு, அது கொஞ்சம் காட்டுங்க.
இப்போ இந்த விநாயகர் என்னன்னு தெரியாது. இப்போ இது வந்து
சொல்லுங்க.
இது அஞ்சு மருத்துவ குணம் கொண்ட விநாயகர். இது அஞ்சு அஞ்சு மருத்துவ குணம் கொண்ட மரங்களை வச்சு செஞ்சது.
அஞ்சு மருத்துவம்.
மர மரத்தூள்களை வச்சு செஞ்சது. வேஸ்ட் மரத்தூள்கள் எல்லாம் இருக்குல்ல, அந்த தூள்களை வச்சு இது வந்து சந்தன மரம், இது அத்தி மரம், இது கருங்காலி மரம், ஆஹ் அந்த மாதிரி ஒரு அஞ்சு ம- நல்ல அந்த
ஆ. இது எதுக்காக? இந்த வாஸ்துக்காகவா, வீட்டோட நலத்துக்காகவா, இல்ல வைப்ரேஷன் கிடைக்கணும்னு?
வீட்டோட நல்ல இது இந்த வீட்டுல வச்சுட்டு இருந்தா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தான் கிடைக்கும் நமக்கு. அதனால இந்த மரத்துக்கு ஒரு ஒரு முகத்துவம் இருக்கு. அதனால வந்து இந்த இது பக்கத்துல வந்து பாத்தீங்கன்னா லைட்டா ஒரு ஸ்மெல் வரும்.
ஓ!
ஆமா ஆமா. இந்த இந்த நிறம் கலர் மாறாது.
அப்படியே இருக்கும்.
ஆமா ஆமா, கலர் அப்படியே இருக்கும், காலத்துக்கு அப்படியே இருக்கும்.
உங்களோட வந்துட்டு ஆர்டர் பிளேஸ் பண்ணணும்னா எப்படி?
அது முகல் வாகத்துல மரப்பட்டறை வச்சிருக்கேன் சார். நான் ஆர்டர்னா எல்லாமே ஒரு வீட்டு கொடுத்துட்டா வீட்டுல என்னென்ன பண்ணுமோ எல்லாமே செஞ்சிருவேன். செட்டிநாடு வாசகாலி, ரெண்டாவது வந்து கஜலட்சுமி பலகை, வீட்டுக்கு தேவையான பார்டர் செட்டா, பொம்மை, சிற்பங்கள், அந்த அந்த அதான் அந்த இது வந்துட்டு இந்த அஹ், தேருங்க பண்ணக்கூடிய
உங்களோட நம்பர், உங்கள கான்டாக்ட் பண்ணணும்னா?
double nine four zero five one seven double eight one.
உங்க name?
Srinivas.
Thank you.